எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான மேடை. உள்ளே வரும்போதே நான் நினச்சது விஜய் மேம் சொன்னாங்க, கடைக்குடி சிங்கம் பூஜை அன்னைக்கு கார்த்தி சார் என்ன சொன்னார், இந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு சார் அப்படின்னாரு. நான் ஏன் சார் சொல்றீங்க அப்படின்னு, இந்த முகங்களை பார்க்கும்போதே தெரியுது சார், இது எல்லாருமே ஒரு வாழ்க்கை இந்த கேரக்டராக வாழ்ந்துருவாங்க அப்படின்னா. எனக்கு உண்மையிலே உள்ளுக்கு நுழையும் போது ராஜ்கிரண் சார் இருக்கட்டும், விஜய் மேம் இருக்கட்டும், அவங்கள ரெஃபர் பண்ணுற ஸ்வஸ்திகா, அம்மா, ஐஸ்வர்யா, யாரும் எல்லாரையும் பார்க்கும்போதே இது கண்டிப்பாக ஒரு வெற்றி கூட்டணி, இந்த படம் நல்லா வந்திருக்கும். ட்ரெய்லர் பார்த்தாலும் அந்த முகங்களை பார்க்கும்போதே தெரிஞ்சது கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு குடும்ப படமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை பார்க்கும்போது. ப்ரொடியூசர் குமார், வாழ்த்துக்கள் குமார். குமாரும் நானும் சேரன் சார்ட்ட வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், குமார் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர். குமாரை வந்து மறக்க முடியாது. ரெண்டு விஷயம். ஒன்று, ஒரு நாள் எங்கள் டேரக்டர் என்னை பற்றி பயங்கரமாக போட்டு கொடுத்தாப்புல, எழுதி வச்சு என்னென்னலாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாட்ச் காமிச்சிட்டாப்புல. இன்னொன்று, ஐயப்பன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன், எங்கள் அம்மா தவறிட்டாங்க. அப்போ நான் வந்து எனக்கு முதல் ஃபோன் வந்து குமார் தான். அதனால் எங்கள் அம்மா நினைக்கும் போதெல்லாம் குமார், அந்த இறப்பு நினைக்கும் போதெல்லாம் குமார் ஞாபகம் வரும். அந்த குமார் இன்னைக்கு வந்து ஒரு லாக் ஸ்டுடியோஸ் ஆரம்பித்து இவ்வளோ பெரிய வளர்ச்சி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒரு படம் கொடு குமார். அடுத்து எங்க எங்க சிசிப்ல பிரசாந்த் பாண்டியராஜ், அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. கேட்டாங்க, கேட்டீங்கன்னா ஒரு கதை சொல்லுவான். பிரசாந்த் வந்து நான் இங்கே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன் அப்படின்னா, நாளை இயக்குனரில் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவான். அதில் நான் ஜூரியாக இருந்தேன். அப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மேடையில் பேசும்போது ஒரு மரியாதைக்கு பேசினேன். இங்கே உள்ள பசங்க எல்லாருமே நல்லா திறமையான பசங்களா இருக்கீங்க, யாரும் என்கிட்ட அசிஸ்டண்டாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் ஆஃபீஸ்க்கு வந்து என்னை பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொல்லிட்டு நான் கார் ஏறி நான் ஆஃபீஸ் வர்றதுக்கு முன்னாலேயே என் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான் இவனும் பிரவீன் சிங் ரெண்டு பேரு. ஏய் இப்போ சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு. இல்லை சார், ஏற்கனவே நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படி ஒரு இந்த பூ பண்ணாலே வந்துட்டேன் சார் அப்படின்னா. அன்னையிலேருந்து என் கூடவே இன்னைக்கு வரைக்கும் ஒரு ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து பிரசாந்த் நான் ஓப்பனாக பேசுவேன். அவனும் என்கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே நான் பண்ணுறது எல்லாத்தையுமே அவன் சொல்லிடுவான். சில பேர் அசிஸ்டன்ட் யோசிப்பாங்கல்ல டேரக்டர் சொல்றதுக்கு, அவன் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையுமே சொல்லிடுவான்.
இன்னொன்று மறக்க முடியாத விஷயம் பிரசாந்த் கிட்ட என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும். இப்போ எங்கள் சேர்மன் சார் ஆஃபீஸ்ல வந்து அவர் அந்த மேலே ஏறி அந்த மாடிக்கு போகிறதே அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும், நம்மளும் ஒரு டைரக்டர் ஆகணும், அதே மாதிரி ஏறி அசிஸ்டன்ட் பேசிக்கிட்டே மேலே போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இப்போ ஆஃபீஸோட எங்கள் டேரக்டர் மாதிரி தான் போட்டின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் சேர்ல உட்காந்து பார்த்து அந்த ரோலிங் சேர்ல உட்காந்து ஆட்டணும் அப்படின்னு நான் நினைச்சு பார்த்ததே கிடையாது. இப்போ பிரசாந்த் என் சேர்ல அதே மாதிரி நான் சேர் போட்டு உட்காந்து போது அதுல உட்காந்து ஆட்டியிருக்கான். ஆபீஸ் பாய் பார்த்துட்டான். நிஜமா அவன் பார்த்த உடனே, இல்லடா இந்த மாதிரிலாம் நம்ம பண்ண மாட்டாண்டா நம்ம அந்த மாதிரி ஆவோம் அப்படின்னா, இப்ப ரோலிங் சேர் ஆபீஸ்ல போட்டிருக்கடா தெரியல, ரெண்டு ரோலிங் சேர் போட்டிருக்கானா. விலங்குன்னு ஒரு படம் கிட்டு கொடுத்தான், அது வெப் சீரிஸ். நான்லாம் 11 படம் பண்ணிட்டேன். லோகேஷ் உங்களுக்கு ஆபீஸ் இங்க சென்னையில இருக்குமா, உங்க சொந்த ஊர்ல இருக்குமா? அவனுக்கு ஆபீஸ் திருச்சியில இருக்கு. எல்லாரையும் திருச்சிக்கு வாங்கலான்ட்டான். இந்த படம் இன்னும் பெரிய லெவலில் கிட்டா போது எங்க ஆபீஸ் போட போறேன்னு சத்தியமா தெரியல. அடுத்து எல்லாருமே எங்கடா போட போற? அப்படி பக்கா பிளானிங்கான ஒரு ஆள் அவன். எனக்கு ஒரு சந்தோஷம்னா பார்த்துட்டு இருந்தே ஒரு கை குழந்தை இருந்தது. நான் ஜேபி சார் உங்களை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கும்போது, பரவாயில்லையே இந்த கை குழந்தைங்க சின்ன கேரக்டர்லாம் விட்டுருவாங்க, இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் கூப்பிடாம விட்டுருவாங்க. நான் குமார்கிட்ட பெருமையா, இது ட்ரெயிலர்ல வர குழந்தை தானே அப்படின்னு. ஆமா அப்படின்னா, பரவாயில்லையே அதெல்லாம் அந்த குழந்தையும் பிரசாந்த் குழந்தை தான் அப்படின்னா. அப்படியா? ஏன்னா அந்த லட்டுன்னு சொல்றவன் பிரசாந்துடைய குழந்தை, அதுல வருது தெரியுமா கை குழந்தை, அதுவும் அவன் குழந்தையா. படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கன்சீவா இருந்திருக்காங்க. அது குழந்தை பிறக்கிறதுக்கு 20 நாள் ஆகுமா. அந்த 20 நாள் ஷெட்யூல் வந்து பிரேக் பண்ணி போயிட்டான். இந்த குழந்தை தான் எடுக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அப்படி ஒரு பிளானிங்கான பக்கா பிளான் பண்ணி சொல்லி இன்னைக்கு மதியம் சூரியட்ட பேசிட்டு இருக்கும்போது எப்படி வேணா நான் பரவாயில்லண்ணா உங்க ஹஸ்பண்ட் அப்படின்னா ஒரு ட்ரெய்லர் கொண்டு வந்தான். சரி டப்பிங் தெரியல, என் படத்துல எடுத்திருந்தேன். வந்தான். வந்தோடனே சார் ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட தான், ஏன் அந்த படத்துல ஒர்க் பண்ற கேமராமேன் எடிட்டரு எல்லாமே ஒரு தம்பியை மாதிரி என் ஆஃபீஸ் வருவாங்க. என் எடிட்டர்கிட்ட போய் எனக்கே தெரியாம என் படத்தை போட்டு காமின்னு கேட்பாங்க. அவன் காமிக்க மாட்டான், திட்டி வர்றான். என்ன பண்ணுவாங்க, ரெண்டு சீனு ஒரு ட்ரெய்லர் ஏதாவது ஒன்று எடுத்து வந்து என்கிட்ட போட்டு காமிச்சு என்கிட்ட இருந்து ஏதாவது போட்டு காமிச்சு அந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் போட்டு காமிச்சான். ட்ரெய்லர் போட்டு காமிச்சா எல்லாரும் என்ன கேட்பாங்க, சார் சிஜி பண்ணல, டைட்டில் வரல, மியூசிக் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. போகும்போதே சொல்றான், சார் நம்ம பசங்க டூல இருந்து கொஞ்சம் சீன் இருக்கும், கடைக்குட்டி சிங்கத்துல இருந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இருக்கும், நம்ம வீட்டு பிள்ளையில இருந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னா. அது பிரச்சனை இல்லடா, இங்கிலீஷ் படம் கொரியன் படத்துல இருந்து சுட்டாதான் அதை சொல்றது, இது நம்ம மக்கள் வாழ்க்கையில இருந்து நானே சுட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அதுல சொல்றது ஒன்றும் பிரச்சனை இல்லடா அப்படின்னா. எனக்கு அதுக்கப்புறம் தான் பயம் வந்துச்சு. சரி, ஏதோ நம்ம சென்டிமெண்ட் மக்கள் வாழ்க்கை அதுன்னு எடுத்துட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், இவன் அதுக்கும் போட்டியா வந்துருவானோ, முன்னால பாண்டியராஜன் சேர்த்தது மாதிரி சென்டிமெண்ட்டுக்கும் வந்துருவானோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் இருக்கு. சந்தோஷ் சொன்னது மாதிரி அந்த படம் வந்து சந்தோஷ் எனக்கு தான் ஃபோன் அடிச்சாப்புல. படம் பார்த்து வெளில வந்துட்டு சூரிக்கு ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு ரெண்டாவது ஃபோன் எனக்கு அடிச்சாப்புல. டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்துட்டு இதே மாதிரி தான் அடிச்சாப்புல. பிரதர் படம் பயங்கரமா இருக்கு பிரதர், சூப்பரா இருக்கு அப்படின்னு டூரிஸ்ட் ஃபேமிலி சொன்னாப்புல. அதே மாதிரி இப்ப மாமன் வந்து எனக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியோட இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாப்புல. கண்டிப்பா சந்தோஷ் சொல்ற ஒவ்வொரு படமும் அது கண்டிப்பா அது ஹிட் படமா அமையும். இந்த படமும் பெரிய மிகப்பெரிய ஹிட் அமையும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஃபைட்டு போட்டு காமிச்சான், ஃபைட் மாஸ்டர் சூப்பராக பண்ணியிருந்தாரு. இந்த சாங்கு ட்ரெய்லர் சில சீன்லாம் போட்டு காமிச்சான். பார்க்கும்போதே அந்த நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். இது வந்து கடைக்குட்டி சிங்கம் பார்த்த அந்த ஃபீல் இருக்கு அப்படின்னு. ஏன்னா ராஜ்கிரண் சார் இருக்காரு. ஒவ்வொரு முகங்களையும் பார்க்கும்போதுமே அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. சூர்யா பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சூரி எனக்கு கேடி மிலா கில்லாடிரங்கள் தான் சூரிய நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சந்திக்கிறோம். ஒரு சும்மா ஆஃபீஸ் ஊர்ல போய் ஒரு சின்ன பூஜை போட்டு வரலாம் அப்படின்னு சிவா, விமல், நான் ப்ரொடியூசர் மட்டும்தான் போனோம். அதுக்கு அந்த விமல் கார்ல இருந்து சூரியன் இறங்குறாப்புல. அப்ப வந்து சூரியன் நான் சொல்லவே இல்லை, அப்ப கேரக்டர் பேசக்கூட இல்லை, விமல் சிவா தான் அப்படின்னு பேசினா என்ன சூரியன் வந்திருக்காப்ல அப்படின்னா, அண்ணா நம்மளும் இந்த படத்துல இருக்கோம்னா சூர்யா அதுக்கு முன்னால சுசீந்திரன் ஆபீஸ்ல ரெண்டு தடவை மட்டும் தான் பார்த்திருந்தேன். அப்படின்னா எனக்கும் சூரிய மைண்டுக்குள்ள இருந்தாப்புல, ஆனா நான் சொல்லவே இல்லை. ஆனா அவராவே வந்துட்டாரு. அப்ப நான் ஒரு போட்டோ ஷூட் பண்றேன், அப்ப ட்ரெஸ் எட்டு வந்தாப்புல. அவன் விமல் சொல்லியிருக்காப்புல, ஆனா நம்மளோட ஒரு 4 ட்ரெஸ் இருக்குண்ணே, வரும்போது அள்ளிட்டு வந்துட்டேன் அப்படின்னா. அந்த கான்பிடென்ட் இருக்குல்ல, எனக்கு ஒரு கோபம் கூட வரல. அப்ப சூரிய அந்த போட்டோ ஷூட்ல சேர்த்து நான் எடுக்கிறேன். ஆனா இன்னைக்கு வந்து சூரிய வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூரி இன்னும் இன்னும் பெரிய வளர்ச்சி இருக்கு. ஸ்டோரி கதை அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னும் பெரிய லெவல்ல இருந்தீங்க. இந்த படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த ஐஸ் பார்க்கும்போதே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்வஸ்திகா லப்பர் பந்தில் அவ்வளோ அழகாக நடிச்சிருந்தீங்க. எல்லாரும் இந்த டீம்ல இருந்த எல்லாத்துக்கும், கேமராமேன், எடிட்டர் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இது மிகப்பெரிய வெற்றி. இந்த இடத்துல தான் கருடன் சக்சஸ் மீட் கொண்டாடுங்க. நானும் வந்திருந்தேன். இங்க வந்திருந்த எல்லாரும் கண்டிப்பா வருவோம். அந்த படத்துல எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி.